Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த மகிமைப்படுவதாக. சங்கீத புஸ்தகம் நூற்றி முப்பத்தெட்டாம் சங்கீதம் எட்டாவது வசனம், Psalms hundred thirty eight verse eight. கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். கர்த்தாவே உமது கிருபை என்றும் உமது கரத்தின் கிரியைகளை எகிரவிடாதிருப்பீராக. இதில் நம்ம பார்க்கக்கூடிய முதல் பாயிண்ட்டை மாத்திரம் பார்க்க போகிறோம். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். ஆம், ஆண்டவர் ஒரு பெரிய ஒரு அற்புதத்தை செய்ய வல்லவராக இருக்கிறார். சில நேரத்தில் மன சோர்வோடு என்ன செய்ய போகிறேன்னு தெரியாமல் என்னால் முழங்கால் படியிட முடியாத வேதனையுடன் சரீரத்தில் பலவீனத்தை நினைத்து அப்படியே சோர்ந்து போய் சாஞ்சிக்கிட்டு உட்காந்துருக்கும்போது இந்த வார்த்தை வரும். என்ன வரும்? கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். இந்த வார்த்தை இருதயத்தில் வந்த உடனே என் உள்ளத்தில் ஒரு சந்தோஷம் ஓட ஆரம்பிக்கும். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்ற ஒரு எண்ணம் உள்ளத்தில் வர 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 ஒரு மாற்றம் வந்துடும். என் வாழ்க்கையில் மாற்றம் வரும்போது ஏமாற்றம் ஓடி போய்விடும். எனக்கு பிரியமான அன்பு பிள்ளைகளை, ஒன்றுக்கும் கவலைப்பட வேண்டாம். விசுவாச அறிக்கையிடுங்க. உங்கள் உள்ளத்திலிருந்து தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தக்கதாய் அவருடைய கிருபையினாலும் இரக்கத்தில் நிரம்புவதற்கு இந்த வார்த்தையை சொல்லிக்கிட்டே இருங்க. கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். அப்படியே சொல்லுங்கள், தைரியமாக பேசுங்க. இந்த வார்த்தை நீங்கள் சொல்லும்போது ஒரு மாற்றம் உண்டாக நான் விசுவாசிக்கிறேன். எத்தனையோ தோல்வியில் நான் அவ்வளவுதான் என்று சூழ்நிலைகள் நினைத்து நான் புலம்பும் போதெல்லாம் இந்த வார்த்தை ஆட்டோமேட்டிக்காக என்னை எட்டி பார்க்கும். எப்படி நல்ல ஒரு ஒரு துப்பாக்கி வீரர், ஒரு வில் வீரர், அவர் கையில் இருக்கிற அந்த அம்புக்கும் அந்த துப்பாக்கிக்கும் அந்த தோட்டா எப்படி அந்த அம்பு எப்படி போயிட்டு வெற்றியை கொடுக்கிறதோ அதே மாதிரி தான் ஆண்டுடைய பிள்ளைகளுக்கு இந்த வார்த்தை ஒரு அற்புதத்தை கொடுக்கக்கூடியது, இந்த அதிசயத்தை கொடுக்கக்கூடியது. இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன், கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். ஒரு அடர்ந்த காடு, திடீரென்று மழை மேகம் வந்து விட்டது. ஒரு பக்கம் அந்த இடத்துல வேட்டைக்காக வந்திருந்த ஒரு வேட்டைக்காரன் இருக்கிறான். தன்னுடைய பசியை தீர்ப்பதற்காக வந்து கொண்டிருக்கிற ஒரு புலி ஒன்று, சிறுத்தை புலியாக ஒன்று ரெடியாக இருக்குது. இப்போ அந்த வேட்டைக்காரனுடைய பார்வை அந்த இடத்துல ஒரு மான் குட்டி போடுவதற்கு ஈனுவதற்கு ரெடியாக இருக்கிறது. இருட்டி கொண்டே இருக்கிறது. அது இருட்டுகிற நேரம் அல்ல, ஆனால் அவ்வளோ பெரிய இருட்டு.
ஒரு பக்கம் வேட்டைக்காரர் பார்த்துக்கிட்டே இருக்கிறார், அந்த மானை எப்படியாவது முடிச்சிடணும்னு நினைக்கிறார். ஒரு பக்கம் அந்த சிறுத்தை புலியும் அந்த மானை கேட்ச் பண்ணணும்னு சொல்லி முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறது. வேட்டைக்காரர் குறி வைக்கிறார். மானும் தன்னுடைய எண்ணத்தை விட்டு மாற்றாமல் அது குட்டி போடுவதற்கு ஆயத்தமாக்கி கொண்டிருக்கிறது. இருட்டி கொண்டே இருக்கிறது. சிறுத்தை புலி ஒரு பக்கம் பார்வையை அந்த மான் மேலே வைத்து விட்டது. இப்படியே ஓடிக்கிட்டே இருக்கிறது. திடீரென்று மின்னல் வருகிறது. பலத்த இடி இருக்கிறது. அந்த இடி இடித்த செகண்டில் அந்த வில் வீரருடைய அந்த வேட்டைக்காரனுடைய கரங்கள்லேருந்து அந்த சத்தத்துக்கு பயந்து டக்குன்ட்டு விலகிடுச்சு. அந்த வில் நேராக போய் சிறுத்தை புலி மேலே தாக்கிருச்சு. இந்த மானும் குட்டி போட்டுருச்சு. இடியும் இடித்தது. அந்த வேட்டைக்காரனுக்கு தேவை இன்று ஒரு ஏதாவது ஒரு அனிமல் தேவை. எனக்கு பிரியமான சகோதரனே சகோதரியே, ஒருவேளை உங்களை ஒரு நெருக்கம் இருக்கலாம், கஷ்டங்கள் இருக்கலாம், வேதனைகள் இருக்கலாம், துன்பங்கள் இருக்கலாம். ஒன்றுக்கு கவலைப்படாதீங்க. திடீரென்று உங்களுக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற எந்த இதை வாய்க்காத போவதற்கு கர்த்தர் கிருபை செய்வார். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். அந்த பெண்மானை ஈனும்படி கர்த்தர் இரக்கம் செய்கிற கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய இருதயத்திலிருந்து வருகிற ஆசீர்வாதங்களை உங்களுடைய குடும்பத்துக்கு கர்த்தர் கொடுக்க மாட்டாரா? உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்ய மாட்டாரா? ஒரு அதிசயத்தை செய்ய மாட்டாரா? கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்ற வார்த்தையை சொல்லிக்கிட்டே இருங்க. இன்றைக்கு உங்களுக்கு ஒரு விடுதலை உண்டு, உங்களுக்கு ஒரு அற்புதம் உண்டு, உங்களுக்கு ஒரு அதிசயம் உண்டு. இயேசுவின் நாமத்தில் நான் சொல்லுகிறேன், நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். அப்பா, இந்த வார்த்தை மூலமாக நீர் கிருபை செய்ய போகிறதுக்கு ஸ்தோத்திரம். இயேசு மல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.